இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களிலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் எப்பொழுதெல்லாம் அவருடைய பிறப்பை குறித்து தியானிக்கிறோமோ அநேக நபர்களை நாம் அங்கே பேச மறப்பதில்லை. அப்படிப்பட்ட நபர்களிலே சிலர் தான் இந்த சாஸ்திரிகள். யார் அந்த சாஸ்திரிகள்? இவர்கள் நட்சத்திரங்களை பற்றி ஆராய்ச்சி செய்கிற வானவியல் சாஸ்திரிகள். இவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு அறிவிக்கப்பட்டது. எப்படி மேய்ப்பர்களுக்கு அங்கே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு தேவதூதர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டதோ அதே போல அந்த சாஸ்திரிகளுக்கு வான சாஸ்திரம், அந்த நட்சத்திரத்தின் மூலமாக இவர்களுக்கு அந்த செய்தி, நல்ல செய்தி அறிவிக்கப்பட்டது. அங்கே அவர்கள் ஒரு வானத்திலே ஒரு வித்தியாசமான நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள். அதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு புரிகிறது, ராஜா பிறந்திருக்கிறார். அப்படியானால் அந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார்கள். அப்படியே அவர்கள் பெத்லகேமை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். கிழக்கிலிருந்து வந்தார்கள் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது அழகாக அந்த நட்சத்திரம் அவர்களை வழிநடத்தி வந்தது. அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அவர்கள் தங்களுடைய புத்தியை பயன்படுத்தி அதை யோசிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஒருவேளை ராஜா பிறந்திருக்க வேண்டுமானால் எங்கே பிறப்பார்? அரண்மனையிலே அவர் பிறப்பார் என்று அந்த நட்சத்திரத்தை விட்டுவிட்டு தங்களுடைய புத்தி, சுய புத்தியின் மேலே சாய்ந்து அந்த ராஜாவை பார்ப்பதற்காக அரண்மனையை தேடிச் செல்கிறார்கள். அங்கே அவர்கள் ஏமாற்றப்பட்டு அவர்கள் அதன் மூலமாக அடைந்த துன்பங்கள் ஏராளம் ஏராளம். அதை போல நம்முடைய வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே, அநேக நேரங்களிலே அழகாக நாம் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு நடந்து கொண்டிருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சில வேளைகளிலே நாம் தடுமாறுகிறோம். ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி சாய்ப்பதை நாம் மறந்து போகிறோம். எப்படி இந்த சாஸ்திரிகள் வழி விலகி சென்றார்களோ அதை போல நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து. நம்முடைய சுய புத்தியிலே, நம்முடைய எண்ணங்களிலே நாம் அதை யோசித்து அநேக நேரங்களிலே ஆண்டவருடைய வழியை விட்டு விலகி போகிறோம். அன்பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை தியானிக்கிற நாம் இந்த சாஸ்திரிகளைப் போல இந்த தவறை செய்யாமல் இன்றைக்கு நாம் ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுக்க போகிறோம். ஆண்டவரே, இனிமேல் நான் உம்மையே நோக்கி பார்த்து நீர் என்ன சொல்கிறீரோ அதன்படி நான் செய்ய என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போமா? அனுதினமும் நம்முடைய ரட்சிப்பை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அனுதினமும் நம் ஆவியிலே நிறைந்து ஜெபிக்கிற அந்த காரியத்திலே நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு என்ன வழிகாட்டுகிறாரோ அவருடைய ஆலோசனையிலே நடப்பதற்கு இன்றைக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலும் சுவாமி ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனையிலே முடிவு பரியந்தம் நாங்கள் நடப்பதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அநேக வேளைகளிலே எங்களுடைய சித்தத்தின்படி எங்களுடைய சொந்த புத்தியின் மேல் சாய்ந்து ஆண்டவரே உம்முடைய வழியை விட்டு நாங்கள் விலகி போகிறோம். அதனால் நாங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. அந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவரே அந்த விதமான தவறை நாங்கள் செய்யாதபடிக்கு ஆவியானவர் என்று எங்களை நீர் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வல்ல கரத்துக்குள்ளே எங்களை அர்ப்பணிக்கிறோம் சுவாமி, தாழ்த்தி தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.